டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் உள்ளமும் உடலும் என்றுமுள்ள இறைவனை மகிழ்ச்சியோடு பாடுகின்றது. ஆமாண்டவரே, திருப்பாடல் எண்பத்தி நாலில் திருப்பாடல் ஆசிரியர் திருக்கோவிலில் உம்முடைய பிரசன்னத்திற்காக ஏங்குவதை வாஞ்சிப்பதை நாங்கள் வாசிக்கின்றோம். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து எங்கள் ஆன்மாவும் எங்கள் இருதயம் உம்முடைய கோவில் முற்றங்களுக்காக தவிக்கிறதே, இதோ நாங்களும் அறிக்கையிடுகிறோம். ஒரு குடும்பமாய் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்துல வருகிறோம் ஐயா. உம்முடைய இல்லத்துல தங்கி இருப்போர் நற்பேறு பெற்றோர். அவர்கள் எந்நாளும் உம்மை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர். அவர்களது உள்ளம் சியோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, உம்முடைய இல்லத்துல தாங்கி தங்கி இருக்கிற நாங்கள் உமது இல்லத்துல ஒவ்வொரு நாளும் ஐயா உமையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற நாங்கள் நற்பேறு பெற்றவர்கள். உம்மை வாஞ்சிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் உம்மை வெளிப்படுத்துகிற தெய்வமாய் இருக்கிறீர் அப்பா. உம்முடைய மாட்சி, உம்முடைய மகத்துவம் எங்களுக்குள்ள தங்கி இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெப வேளையில இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிற இந்த வேளையில நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்கள், எங்கள் சகோதர சகோதரிகள் அனுபவித்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவருமில்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். அப்படியாகவே இந்த நாள் முழுவதும் ஏராளமான ஆசீர்வாதங்களை நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், எங்களை வழி நடத்துகிறீர், எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை உருவாக்கி இருக்கிறீர். அப்பா, நாங்கள் எதை குறித்து பயந்திருக்கிறோமோ, எதை குறித்து நாங்கள் கலக்கத்தோடு இருக்கிறோமோ, அந்த சூழ்நிலைகளில் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம். எங்கள் பலவீனமான நேரங்களில், நாங்கள் சோர்வுறும் நேரங்களில் எங்களுக்கு பலனாய் வந்து, எங்களுக்கு வாழ்வாய் வந்து, எங்களுக்கு வழியாய் வந்து, எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறமும் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு வைத்து காவலாய் வைத்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறீர் ஐயா. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து திரு குடும்ப திருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அப்பா, திருமணம் வழியாக குடும்பத்தை நீர் ஏற்படுத்தினீர். குடும்பம் என்பது தனது பொருளை இழந்து வருகிற சூழலில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. ஆணும் பெண்ணும் கூடி வாழ்ந்து இறைவனுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும். அந்த குடும்பத்தின் வழியாய் பிறக்கும் குழந்தைகளின் வழியாய் தோ உம்முடைய படைப்பு திட்டத்தில் நாங்கள் பங்கேற்க வேண்டும். இந்த அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளாமல் குழந்தைகள் பெற விருப்பமின்றி திருமணமின்றி கூடி வாழ்தலும் பாலினத்திற்குள்ளான கூடி வாழ்தலும் அதிகரித்து வரும் நிலையில் திருமண உடன்படிக்கையின் மேன்மையை இதோ இந்த திருக்குடும்ப திருவிழா எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, குடும்பங்களின் சிறப்பாய் இதோ அன்னை மரியாள், யோசேப்பு மற்றும் இயேசு கிறிஸ்துவாகிய உம்மிடமிருந்து நாங்கள் அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள இன்றைய நாள் அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, ஒருவரும் தன்னலமின்றி மற்றவருக்காக உழைக்க வேண்டும் என்கிற செய்தியை இதோ நீங்கள் மூவரும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். இயேசு ராஜாவாகிய நீர் மனுக்குலத்தின் மீட்புக்காகவும், அன்னை மரியாள் தேவையில் இருப்போருக்காகவும், யோசேப்பு தனது குடும்பத்திற்காகவும் உழைக்கின்றதை நாங்கள் பார்க்கிறோம். தனது தேவையை மட்டும் முன்னிறுத்தாத உறுப்பினர்களால் தான் இதோ குடும்பம் இன்றைய நாட்களில் சிறப்புறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, மூவரும் ஒவ்வொருவருடைய தனிப்பணியையும் சுதந்திரத்தையும் மதிக்க கற்றுக் கொடுக்கின்றனர். அன்னை மரியாளுடைய சிறப்பு அழைப்பை மதிக்கிற யோசேப்பும், யோசேப்பின் பாதுகாப்பும் வழிநடத்துதலில் குறுக்கிடாத மரியாளும், இயேசுவனுடைய பணியில் குறுக்கிடாத பெற்றோரும் என்று சொல்லி அவர் அவருடைய சிறப்பு பணியை மதிக்கின்ற இதோ தன்மை இந்த குடும்பங்கள்ல எங்கள் குடும்பங்களிலும் வளர வேண்டும் என்று இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். அனைவரையும் ஒருங்கிணைத்து பணியாற்றுகிற விதமும் அவசியம் என்பதை அப்பா உமோடு கூட கல்வாரியில் நடந்த அன்னை மரியாளும் சேர்ந்து தன் மகனை தேடுகிற பெற்றோராகவும் தன் தாயை சீடரிடம் ஒப்படைக்கும் மகனாக நீரும் ஒருவர் மற்றவருக்கு துணை நின்று ஒருவர் மற்றவருக்காய் வாழவும் ஒற்றுமையாய் பயணிக்கவும் எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர்கள். இப்படியாக மூவரும் திரு குடும்ப உறுப்பினர்களாகிய அன்னை மரியாள், இயேசு, சூசையப்பர் மூவரும் ஒவ்வொருவருடைய வழியாகவும் எங்களுக்கு அநேக காரியங்களை சொல்லித் தருகின்றீர். அப்பா, இன்று நாங்கள் வாழ்கின்ற குடும்பம் எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்கும் பொழுது குடும்பங்கள் சின்னாபின்னமாக்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, குடும்பம் சீரழிந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் ஐயா. ஒரு ஜெப வாழ்க்கை இல்லாததால் ஆணித்தரமான விசுவாசம், அவ எங்களுடைய அடிப்படையான விசுவாசம் எங்களுக்கு ஒரு நாளும் அநேக நேரம் குறைந்து போவதால் எங்களுடைய விசுவாச வாழ்க்கை இன்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை அசைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். வாழ்க்கையின் குறைகளும் குறைபாடுகளும் வாழ்க்கையின் போராட்டங்களும் எங்களுக்கு முன்பதாக எழும்பொழுது எங்களுடைய விசுவாசம் அசைக்கப்படுகிறது, எங்கள் நம்பிக்கை குறைந்து போய்விடுகிறது, எங்கள் அன்பின் ஆழம் குறைந்து போய்விடுகிறது, உம்மை விட்டு வெகு தூரம் சென்று விடுகிறோம். எங்கள் குடும்பங்கள் அப்பா இறை வார்த்தையின் அடிப்படையில் கட்டி எழுப்பப்படாமல் போய்விடுகிறது, திருச்சபையினுடைய கட்டளைகளின்படி வாழ முடியாமல் போய்கின்றது. கணவன் மனைவி பிள்ளைகளுக்கிடையே உறவுகளுக்கிடையே விரிசல்கள், பிளவுகள், பிரிவினைகள், மன்னிக்க முடியாத மனப்பான்மை, அப்பா அடிப்படையான அன்பு இல்லை, அடிப்படையான விட்டு கொடுத்தல் இல்லை, மன்னிப்பு இல்லை. இதோ ஒருவரை ஒருவர் அவர்கள் இருப்பது போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. போட்டி மனப்பான்மையும் பொறாமை உணர்வுகளும், நான் பெரியவனா நீ பெரியவனா, நான் படித்தவனா நீ படித்தவனா என்று சொல்லி எங்களுக்குள்ள ஆழ்மனதில் மறைந்து கிடக்கிற ஒளிந்து கிடக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரியவைகளும் அப்பா பெருமை, புகழ், பதவி, ப பட்டம் என்று சொல்லி இதோ இந்த உலகத்திற்குரியவைகளை நாங்கள் நாடி தேடி ஓடுவதால், எங்கள் சுய இன்பங்களை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முயற்சித்துக் கொண்டிருப்பதால், எங்கள் சுய இன்பங்களின்படி வாழ்ந்து எங்களை சந்தோஷப்படுத்த நாங்கள் ஓடி ஓடிக்கொண்டிருப்பதால் அப்பா எங்களுடைய நிலை வாழ்வாகிய உம்மை நாங்கள் மறந்து விடுகிறோம். எதற்காக நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை, எதற்காக இந்த கிறிஸ்தவ குடும்பம் என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் அடிப்படை விசுவாசம் அசைக்கப்படுகிறதையா அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் குறிப்பாக குடும்பங்களால் இணைக்கப்பட்டிருக்கிற, கணவன் மனைவியாக இயக்கப்பட்டு இணைக்கப்பட்டிருக்கிற ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்ப உம்மால அப்பா பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிற கணவன் மனைவிகளை, பெற்றோர்களை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை. ஒரு குடும்பம் கட்டி எழுப்பப்படும் பொழுதுதான் திருச்சபை கட்டி எழுப்பப்படுகிறது. இந்த குடும்பம் வார்த்தையின் அடிப்படையிலும் திவ்ய பலியான திருப்பலியில் ஒவ்வொரு நாளும் காண்பதிலும் எங்களுடைய தாய் திருச்சபை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற படிப்பினையினுடைய விசுவாசத்தில் நாங்கள் ஆழ்ந்து நினைத்து ஆழ் ஆழத்திற்கு சென்று அதனுடைய உண்மைகளை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அதன் பிரகாரம் எங்களுடைய வாழ்க்கை நடத்தும் போதுதான் இந்த கிறிஸ்துவ குடும்பங்களை கட்டி எழுப்ப முடியும். திரு குடும்பத்தை போல அன்பிலும் பண்பிலும் தாழ்ச்சியிலும் கனிவிலும் மன்னிப்பிலும் ஒருவரை ஒருவர் மன்னித்து விட்டு கொடுத்து வாழ்வதிலும் எங்களால் சிறந்து விளங்க முடியும் என்ற உண்மையை இன்றைய நாள் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, எங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். திரு குடும்பங்களாய் வாழ வேண்டிய குடும்பங்கள் இன்றைக்கு உலக பிரமாணங்களின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உலகத்தை போல உலகத்தோரோடு ஒத்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய குடும்பங்களை உம்முடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள, அன்னை மரியாளுடைய மாசற்ற இருதயத்துக்குள்ள, அப்பா உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, தூய ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் குடும்பங்கள்ல ஒவ்வொருடைய இருதயத்தின் நிலைக்கதவுகளை ஊற்றப்படட்டும். ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் ஊற்றப்படுகிற இடங்களில் விடுதலை என்று என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். அப்படியாக உம்முடைய ரத்தம் எங்கள் ஒவ்வொருடைய இருதயத்தின் நிலைக்கதவுகளிலும் எங்கள் வீட்டின் நிலைக்கதவுகளிலும் பூசப்படுவதாக. குடும்பங்களுக்கு எதிராக, குடும்பங்களுடைய சமாதானத்தை குலைப்பதற்கு கை வைக்கிற எல்லா சாத்தானுடைய சதி திட்டங்களும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அப்பா, எங்களுக்கு எதிராக, எங்கள் குடும்பங்களுக்கு எதிராக அவன் விளைக்கிற அவன் விரிக்கிற வலைகளும் கண்ணிகளும் வேறறுக்கப்படுவதாக. கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையின் ஆவிகளை, பிளவின் ஆவிகளை, சமாதான குறைபாடுகளை, வறுமையின் ஆவிகளை, வியாதியின் ஆவிகளை, சந்தேக மனப்பான்மைகளை கொண்டு வந்து அப்பா குடும்பத்தினுடைய குழப்பத்தை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் வேறறுக்கப்படும்படி உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றுகிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபத்துல நிலைத்து நிற்கும்படி பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலால ஒவ்வொரு நாளும் இந்த திருமண வாழ்க்கையை, இந்த திருமணம் என்ற திருவருட் சாதனத்தின் மூலமாக எதற்காக அவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பரிசுத்த பரி அந்த பரிசுத்த திட்டத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு பரிசுத்த வல்லமை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் ஒவ்வொரு குடும்பத்திலும் திறக்கப்படுவதாக. ஒரு ஜெப ஆவி ஊற்றப்படுவதாக. அப்பா, உலகத்தை நோக்கி அப்பா குடும்பமாயா குடும்பமாய் அமர்ந்து இதை உலகத்திற்குரிய காரியங்களில் ஈடுபடும் பொழுது அப்பா ஒரு ஜெப ஆவி, ஒரு ஜெப உணர்வு, ஒரு உணர்வுள்ள அபிஷேகம் அவர்களுக்குள்ள கடந்து வருவதாக. எதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம், எதற்காக கிறிஸ்தவ வாழ்க்கை என்ற உண்மை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படி அக கண்கள் திறக்கப்படுவதாக. அப்பா, சத்துருவானவன் நற்செய்தியின் ஒளியை காண முடியாதபடிக்கு ஒவ்வொருடைய கண்களையும் குருடாக்கியுள்ளான் என்ற வார்த்தையின் பிரகாரமாக ஓ அடைக்கப்பட்டிருக்கிற இருதயங்கள், குருடாக்கப்பட்டிருக்கிற கண்கள், மந்தமாக்கப்பட்டிருக்கிற செவிகள் உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால, ஓ வார்த்தையின் வல்லமையினால அப்பா நிர்மூலமாக்கப்பட்டு கழுவி சுத்திகரிக்கப்பட்டு உம்முடைய சத்தத்தை கேட்கும்படி, உம்மை கண்டுகொள்ளும்படி, உம்முடைய வார்த்தையை கேட்கும்படி ஒவ்வொருடைய இருதயங்களும் காதுகளும் கண்களும் திறக்கப்படுவதாக.
அப்படியாக குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக, பிள்ளைகள் கட்டி எழுப்பப்படுவார்களாக, பிள்ளைகளுடைய எதிர்காலம் உமக்கு உகந்தவர்களாய் மாற்றப்படுவதாக. அப்பா, நீர் விரும்புவதை பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஞானமும் விவேகமும் அறிவும் பெற்றோர்களுக்கு உண்டாவதாக. அப்பா, எப்படியாக அன்னை மரியாள் இயேசுவை ஞானத்திலும் தெய்வ பயத்திலும் வளர்த்தது போல ஒவ்வொருவரும் அன்னை மரியாளை போல ஓ உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற மகனாக மகளாக தங்களுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுப்பார்களாக. உம்மை தேடுகிற ஒரு கூட்டத்தை பெற்றோர்கள் உருவாக்குவார்களாக. அப்படியாக எங்கள் தேசம் முழுமையும் எங்கள் தாய் திருச்சபை முழுமையும் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் உடைய மாசற்ற இருதயத்துக்குள்ள, உடைய தூய இருதயத்துக்குள்ள, தாய் கன்னிமரியாளுடைய மாசற்ற இருதயத்துக்குள்ள அர்ப்பணமாக்கி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும். குடும்பங்கள் இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். வறுமை கொண்டு வருகிற, நிந்தை அவமானங்களை கொண்டு வருகிற, வியாதிகளை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். அப்பா, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் வேலை வாய்ப்பு பெற்றுக்கொள்வார்களாக. திருமண வாழ்க்கைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், நிந்தைகளையும் அவமானங்களையும் அனுபவித்து சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் மீண்டுமாய் கட்டி எழுப்பப்படுவார்களாக, விசுவாசத்தில் பலப்படுத்தப்படுவார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும், நிரப்பட்டும். எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமையும் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.